கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இந்த நாளிலும் உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை தியானித்து அவர் பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் நாம் சிந்திக்க போகும் தேவ வார்த்தை யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பொய்யான மாயையை பற்றிக் கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபை போக்கடிக்கிறார்கள் என்ற வசனத்தை தியானிக்க போகிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவரின் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு இந்த நாளிலே ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, என்னோடு இணைந்து இந்த தியான வேளையில பங்கு கொள்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நாம் இணைந்து தேவ வசனங்களை தியானிக்கலாம். ஆண்டவரை துதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர், நம்முடைய ஜெபத்திற்கு பதிலளிக்கின்றவர். அவருடைய அன்பை புரிந்து கொள்ளாம அநேக நேரங்கள் அவரை விட்டு விலகி போகிறோம். அவருடைய கிருபையை தேடுவோம். ஒவ்வொரு நாளும் அவர் கிருபையினால் நாம் வாழ்கிறோம். இன்றைக்கும் நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பொய்யான மாயையை பற்றிக் கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். பொய்யான மாயையை பற்றிக் கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, உலகம் மாயை, இந்த மாயையை நம்பி கூட்டம் கூட்டமா மக்கள் வழி தவறி போய் கொண்டிருக்கிறார்கள். அதுல கிறிஸ்தவர்கள் விதிவிலக்கில்லாமல் அவர்களும் இந்த மாயை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்த்து ஆண்டவரே நீர் வேதனை போடுகிறீர் சுவாமி. இந்த கால தியான வேளையில் உம்முடைய பிள்ளைகளோடு பேசு, தங்களுடைய தவறான எண்ணங்கள் சிந்தனைகளை விட்டு விலகி ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனாகிய உம்மை பற்றி கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. உம்முடைய பிள்ளைகள் சுவாமி மனதிறங்கும், நீர் மனதுருக்க முடிய ஆண்டவர் அப்பா, உம்முடைய பிள்ளைகளை தடுத்து ஆட்கொள்ளுங்க. உம்முடைய கிருபை அவர் மேல் பொழியட்டும் சுவாமி. தங்கள் கிருபைகளை போக்கடித்து பல நிலையில பாதிக்கப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு இணைந்து செபிக்கிறையா, நோக்கி பார்க்கிற மனதிறங்கும்.
இன்று உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க, அவங்க விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க சுவாமி. ஒரு நாள் உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடிக்கு காத்துக்கொள்ளும். இந்த தியான வேளையில உம்முடைய பிள்ளைகள் உம்மை பற்றி கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரி, இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவரை மையப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில நூற்று ஐம்பத்தி நான்காவது கீர்த்தனை, கிருபை புரிந்தனையால் நீ பரனே, கிருபை புரிந்தனையால் என்ற பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவரை மையப்படுத்தலாம்.
கிருபை புரிந்தனையால் நீ பரனே, கிருபை புரிந்தனையால், நீதம் கிருபை புரிந்தனையால் நீ பரனே, கிருபை புரிந்தனையால். பண்ணின பாவமெல்லாம் அகல்வேத்து, பண்ணின பாவமெல்லாம் அகல்வேத்து, நிர்ணயமாய் மிகவும் தயை வைத்து, நிர்ணயமாய் மிகவும் தயை வைத்து, கிருபை புரிந்தனையால் நீ பரனே, கிருபை புரிந்தனையால். தந்திரவான் கடியேன் சிறை மீட்டு, தந்திரவான் கடியேன் சிறை மீட்டு, ஏந்தை மகிழ்ந்துன்ற நண்பு பாராட்டு, ஏந்தை மகிழ்ந்துன்ற நண்பு பாராட்டு, கிருபை புரிந்தனையால் நீ மரணே, கிருபை புரிந்தனையால். தீமை உறும் பல ஆசையை நீக்கி, தீமை உறும் பல ஆசையை நீக்கி, சாமி என்னை உமக்காலயமாக்கி, சாமி என்னை உமக்காலயமாக்கி, கிருபை புரிந்தனையால் நீ பரனே, கிருபை புரிந்தனையால், நிதம் கிருபை புரிந்தனையால் நீ பரனே, கிருபை புரிந்தனையால்.
ஆண்டவர் இன்றைக்கும் கிருபை நிறைந்தவராய் இருக்கின்றார். யோனா மூன்று நாட்கள் பகலும் இரவும் மீனின் வயிற்றில் இருக்கிறார். நெருக்கத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். தன் தவறுகள், தன் மீறுதல்களை உணர்ந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற ஒரு மனுஷனாக யோனா தீர்க்கதரிசி காணப்படுகிறார். நினிவே மக்கள் எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார்கள். அவர்களுடைய விரோத செயல்கள் எனக்கு என் சமூகத்துக்கு வந்து எட்டினது. ஆகவே நீ போய் எச்சரித்து சொல்லணும், அவர்களை அழிக்கப் போகிறேன்னு சொல்லி. ஆனால் அவர்கள் முரட்டு ஜனங்கள், அவர்கள் வைராக்கியம் உள்ள மக்கள், ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்வதில் துணிகரமானவர்கள். அவர்களுக்கு போய் சத்தியத்தை என்ன சொல்வது, அவர்களுக்கு எச்சரிப்பு கொடுத்தா என்னை கொன்று போடுவார்களோ என்ற ஒரு அச்சம் அவருக்கு இருந்திருக்கலாம். தரிசுக்கு போனவர் இப்போது கப்பல் சமுத்திரத்தில் எரியப்பட்டார். ஆண்டவருடைய திட்டத்தின்படி அவன் மீன், அவன் பெரிய ஒரு மீன் கட்டளையிட்டது போல அவனை விழுங்கி இருக்கிறார். இப்பொழுது யோனா தன்னுடைய காரியங்களை உணர்கிறார். அவன் உணர்ந்து ஒரு எச்சரிப்பாக, ஒரு அறிவுரையாக, ஆலோசனையாக நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். பொய்யான மாயையும் பற்றி கொள்கிறவர்களாய் இருக்கிறார்கள் என்றார். இந்த உலகம் பொய்யான காரியங்களை, மாய்மாலமான காரியங்களை நமக்கு மிக பெருசாக பூதகாரமாக காட்டி வைத்திருக்கிறது. எது விசுவாசம், எது தெய்வ பக்தி, எது ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் என்ற காரியங்களை வழி தவறி போகிறதற்கான சாத்தியங்களை நமக்கு வைத்து வைத்துட்டார். இந்த உலகமும் உலகத்தின் காரியங்கள்லாம் மாயையா. அதை அறியாமல் இந்த உலகத்துல நான் ஒரு பரிசுத்தவான், ஒரு நீதிமான், பெருமைக்குரியவன், மகிழ்ச்சிக்குரியவன் என்ற நிலையில நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரி, புரிஞ்சுங்க. இன்னும் ஆண்டவரை தேடணும். வேத வாசிக்கிறது கிடையாது, தியானிப்பது கிடையாது, ஜெபிப்பது கிடையாது, ஆண்டவரை தேடுவது கிடையாது, ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது கிடையாது. You are not giving importance to God. ஆண்டவருக்கு முக்கியத்துவம் இல்லை. படிப்பு இருக்கிறது, வேலைக்கு இருக்கிறது, உன்னுடைய ப்ரொமோஷன்களுக்காக உழைக்கிறாய், உன் அதிகாரிகளுக்காக உழைக்கிறாய், உன்னுடைய கணவனுக்காக, உன் மனைவிக்காக, உன் பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு நாளும் உழைத்துக் கொண்டே இருக்கிறாய். பொழுது போனா பொழுது வந்தால் என்ன உணவு சமைப்பது, என் கணவனுக்கு எது பிடிக்கும், என் மனைவிக்கு எது பிடிக்கும், என் பிள்ளைகளுக்கு எது பிடிக்கும், இதை யோசித்து உன் நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறாய். நல்லதுதான் பிள்ளைகளுக்கு சமைத்து கொடுப்பது, குடும்பத்துக்கு சமைக்கிறது நல்லது, அதுவே வேலை இல்லை. வேதத்தை வாசிக்கிறதுக்கு நேரத்தை கொடுத்துக்கீங்களா? ஜெபிக்க நேரத்தை வச்சிருக்கிறீங்களா? காலையில எழுந்த உடனே ஏதோ கேலண்டர்ல ஒரு மந்திர வசனத்தை படிச்சுட்டு இல்லைன்னா டிவியை திறந்து ஏதாவது ஒரு வார்த்தை உங்களுக்கு இஷ்டமா நல்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதை கேட்டுட்டு உடனே ஒரு நிமிஷத்துல ஒரு பத்து ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷத்துல போய் உங்க வேலையை ஆரம்பிச்சிடுறீங்க. காலையில நீங்க வேதத்தை வாசிக்கலாம் ஜெபிக்கலான்னு தெரியல, பிள்ளைய டியூஷனுக்கு கொண்டு போகணும், அவன் நல்ல மார்க் வாங்கணும், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன் பிள்ளைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாயா? இயேசுவிடத்துல கேளுப்பா, அவர் உனக்கு ஞானத்தை கொடுப்பார், ஞாபக சக்தியை கொடுப்பார். இதை சொல்லி கொடுத்தாயா? அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்களா? பிள்ளையும் படிப்பு மேலேயே கவனம் செலுத்தி படிச்சு படிச்சு அவனை முன்னேற்றி அவனை டாக்டர் ஆக்கிட்டீங்க, என்ஜினியர் ஆக்கிட்டீங்க, அவனை நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்துட்டீங்க. உங்களை மறந்துட்டானே. ஆண்டவரை நினைச்சிருந்தா தான் உங்களை நினைப்பதுக்கு. ஆண்டவர் அறிமுகப்படுத்தியிருந்தா உங்களை அன்பா பார்த்திருப்பான், அரவணைத்திருப்பார். We're giving more importance for education, your children's future. அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரை விட்டுட்டீங்க. மாய்மாலமான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அழிந்து போகிற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரை விட்டுட்டீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கிருபையை போக்கடிச்சிட்டீங்களே. இந்த காலை வேளையில இந்த போக்கடிக்கப்பட்ட கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஐயோ, என் வயசு பெரியவன் ஆயிட்டான், வேலைக்கு போயிட்டான், திருமணம் பண்ணிட்டான், என்னை கவனிக்கிறதே இல்லை, ஒதுக்கிட்டான், என்னை புறக்கணிச்சான், என்னை ஏஜ் ரூம்ல சேர்த்துட்டான், ஏதோ ப்ரொஃபஷன் எங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றான், அதுக்கு மேலே எங்களை பார்க்கறது கிடையாது, வர்றது கிடையாது. கவலைப்படாத, ஆண்டவர் கிருபை வச்சிருக்கிறாரு. உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க, ஆண்டவரத்தில் வேண்டுதல் செய்யுங்க, ஆண்டவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். பிரசங்கி அழகா எழுதுறார். பிரசங்கின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்துல பதினான்காம் வசனம் தெளிவா அவர் உணர்ந்து அறிந்து எழுதுறாரு. சூரியனுக்கு கீழே செய்யப்படுகிற காரியங்கள் எல்லாம் கவனித்து பார்த்தேன், இதோ எல்லாம் மாயையும் மன சஞ்சலமாயிருக்கிறது. எல்லாம் மாயும் மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகிறார். எல்லாத்தையும் பார்த்து அனுபவித்தேன், ஒன்று நிம்மதியை கொடுக்கல. அதான் யோனா தன்னுடைய அனுபவம். மூன்று நாள் பகலும் இரவும் மீனின் வயிற்றில இருளில அங்கலாய்த்து அலக்கழிக்கப்பட்டு பல நிலைகளில ஏன் ஜீவனோடு இருக்கிறேன் என்ற நிலைக்கு கூட தள்ளப்படும். அப்போதான் ஆண்டவர் நினைச்சு பார்க்கிறான், உடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் என் இஷ்டம் போல முடிவெடுத்துட்டேன். அப்போ சொல்றான், பொய்யான மாயையை பின்பற்றி பற்றி கொள்கிற அனுபவத்தை நான் பெற்றிருந்தேன். நீங்க பற்றி கொள்ளாதீங்க, பொய்யான மாயை பற்றி கொள்ளாதீர்கள், உங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிச்சிடாதீங்கன்றார். இயேசு நல்ல ஓமைகளை சொன்னார். இரண்டு ஓமையை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரத்துல ஒரு மனுஷன் நல்ல ஒரு திருவிருந்த விருந்தை உண்டாக்கிறான், கல்யாண விருந்து. அதற்கு எல்லோருக்கும் அழைப்பு கொடுத்தான், முக்கியஸ்தர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்தான், வசதியானவர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்தான், தனக்கு ஈக்குவல் ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்திருக்கலாம். அவன் கொடுத்துட்டான்.
விருந்து நாள் வந்தது, கல்யாண நாளில் விருந்து ஆயத்தமாயிடுச்சு. எல்லாரும் அழை போய் கூட்டின்னு வாங்க சொல்லி தன் ஊழியக்காரர்களை அனுப்பிச்சு வச்சான். தான் யாருக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுத்தனோ அவர்களெல்லாம் அழைத்து வாருங்கள், போய் சொல்லிடுவாங்க அப்படி சொல்லி ஆயத்தமா இருக்கிறது விருந்து வாங்க வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சான். ஆனா அவங்க யாருமே வரல. ஒருத்தர் வயல் வாங்கிட்டு அந்த வயல் எப்படி இருக்குது போய் பார்க்கணும், அந்த வயலை குறித்ததான காரியங்களை அறிந்து கொள்ளணும், அதற்கு நான் போய் பார்க்கணும், விருந்துக்கு என்னால் வர முடியாது. இன்னொருத்தர் போய் கேட்டாங்க, என்னப்பா அழைக்க விருந்து ஆயத்தமாயிடுச்சு வாங்கன்னு சொல்ல கேட்டாராம். அப்போ அவர் சொன்னார், நான் ஐந்து ஏர் மாடுகளை வாரிட்டேன், அதில் அவருடைய அதை சோதித்து பார்க்கணும், என் நிலத்தை பயிரிடுறதுக்கு என்னோட நிலத்தில் உழைப்பதற்கு அந்த மாடுகள் சரியாக இருக்குதா இல்லையா, அந்த மாடுகளை நான் சோதித்து பார்க்கணும். ஆகவே மாடு மாடு ஐந்து ஏர் மாடுகளை பார்க்கறதுக்கு நான் போனோம், அதனால் I do not have time to participate in the banquet சொல்லி அனுப்பிச்சிட்டான். அடுத்தது ஒரு மனுஷன் போய் போறார், ஐயா உங்களை விருந்துக்கு அழைத்தாரு, விருந்து ஆயத்தமாயிடுச்சு வாங்கன்னு சொல்லி கேட்டார். இப்பதான் கல்யாணம், மனைவி என்னுடைய பெண்ணை விவாகம் பண்ணின்னு ஒரு பெண்ணை விவாகம் பண்ணி இப்பதான் வீட்டுக்கு கொண்டு வந்துக்கிறேன். நான் மனைவியோடு சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், அதனால அந்த விருந்துக்கு வர முடியாது என்றார். அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வர தட்டி கழிக்கிறார். அழிந்து போகிற காரியங்கள், நிலத்தை வாங்குறேன், மாடு வாங்குறேன், கல்யாணம் ஆச்சு, இதற்காக கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்ட அந்த முக்கியமான ஒரு அழைப்பை தவிர்த்து விட்டார். ஆண்டவர் ஒரு நாள் வருவார், அப்பொழுது அவரை வந்துகிறார் வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா நீங்க இப்படிதான் சொல்வீங்க. கிருபையாய் ஆண்டவர் இலவசமாய் உங்களை அழைக்கிற ஆண்டவர், அவரை நீங்க புறக்கணிக்கிறீங்க. உங்க இடத்துல ஒண்ணுமே கேட்கல, இலவசமா உங்களை அழைக்கிறார். என்கிட்ட வாங்கப்பா, நான் நல்வழிப்படுத்துறேன், நல்வழி காட்டுறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன், உங்களை மன்னித்து சேர்த்துக்கிறேன்னு சொல்றாரு. அதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அதனுடைய வேல்யூ தெரியல. உனக்காக மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தன்னையே ஜீவ பலியாய் குழைத்து கொடுத்தார். அவருடைய சரீரம் உடைக்கப்பட்டது. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் சொல்வது போல அவர் உடைக்கப்பட்டார், நெருக்கப்பட்டார், அவர் அவருடைய அழகு சிதைக்கப்பட்டார், அவருடைய மகிமையை நமக்காக இழந்தார். விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகத்துக்கு வந்து இலவசமான ஒரு மீட்பு, அந்த ரட்சிப்பை உங்களுக்கு கொடுக்கும் கொடுத்தா கொடுக்கிறேன், வாருங்கள், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்க எல்லாம் வாங்கப்பா, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னால் நீங்க அழிந்து போகிற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களா இருக்கிறீங்களே தவிர இந்த கிருபையை நீங்கள் போக்கடிக்கிறவர்களாய் உங்களை அறியாமலேயே வழி தவறி போய் கொண்டிருக்கிறீர்களே.
என் அன்பு சகோதரனே, வீண் பெருமை பாராட்டுகிறவர்கள் பெருகிட்டாங்க இன்னைக்கு. உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர ஆண்டவருடைய கிருபையை, இலவசமாய் கொடுக்கிற கிருபையை போக்கடிக்கிறாங்க. ஒரு உவமையை இயேசு சொன்னார். ரெண்டு பேர் ஜெபம் பண்ண போனாங்கன்னு சொல்லி லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரத்துல சொல்றாரு. ரெண்டு பேர் ஜெபம் பண்ண போனாங்க. அதுல ஒருத்தன் பரிசேயன். அவன் போய் சொல்றான், நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர், இவர்களை போல இல்லை நான். I am perfect, நான் நீதிமான், உமக்கு பிரியமானவன், பிரியமான காரியங்கள்லாம் செய்யறான். அதனால பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர்களை போல நான் இல்லைன்னு சொல்லி லூக்கா பதினெட்டு பதினே பதினோராம் வசனத்தில் அழகா பதிவு பண்றார். இயேசு இந்த உவமையை சொல்ற, இப்படி ஒரு மனுஷன் என் சமூகத்துல வந்து நான் அவனை போல இல்லை அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான், என்னுடைய சமூகத்துல வாரத்துல ரெண்டு நாள் உபவாசம் பண்றேன், உனக்காக என்னை வருத்திக் கொள்கிறேன், என்னுடைய உணவை தவிர்த்து உபவாசிக்கிறேன், அதனால நான் பரிசுத்தவான், நான் நீதிமான், என்னுடைய வருமானம் எவ்வளவு வருதோ அதுல தசமபாகம் எடுத்து காணிக்கை கொடுத்துட்றேன். இப்படி சொல்லி இந்த மாயான இந்த உலகத்துல எது முக்கியம்? ஆண்டவரோடு வாழ்வது, ஆண்டவரை பின்பற்றுவது, ஆண்டவருக்குள்ளே இருப்பது. நான் அவனை போல இல்லை, இவனை போல இல்லை, நான் பெருமை பாராட்டி கொண்டு இப்படி இருக்கிறவர்கள் பெருகி போயிடும். கிருபையை போக்கடித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் ஆயக்காரன் ஒருத்தனை ஆண்டவர் சொல்றாரு, நான் ஒரு பாவி, என்னை சேர்த்துங்க, என்னோடு கூட இருந்து அனுதினமும் என்னை சுத்திகரிங்க, உம்மை சார்ந்து கொள்ள, உம்மை பற்றி கொள்ள நான் மனதாயிருக்கேன்னு சொல்லி அவரை நோக்கி பார்க்க தைரியம் இல்லாம தலைகுனிந்து மார்பில் அடித்து ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். என் உள்ளத்துல வாங்கப்பா, என் பாவம் என்னை அலக்கழித்துக் கொண்டு ஒவ்வொரு நிமிஷமும். நீங்கள் உபவாசிக்கலாம், நீங்கள் தன தசமபாகம் கொடுக்கிறவர்களா இருக்கலாம், உங்கள் எண்ணங்கள், சிந்தனைகள், யோசனைகள் இந்த உலகத்தை சார்ந்து இருக்கிறது. இந்த உலகத்திற்கு மாயைக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கப்பட்டு ஆண்டவரை மறுதலிக்கிறவர்களா இருக்கிறீங்களா? தசமபாகம் கொடுத்துட்டு உன் இஷ்டம் போல இருக்கும். எந்த வருமானத்திலிருந்து தசமபாகம் கொடுக்குறீங்க? உபவாசம் என்று சொல்லிவிட்டு எல்லா உலகப்பிரமான காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறீங்க, யோசித்துக் கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவரை குறித்தான எண்ணம், சிந்தனை இது இல்லவே இல்லை. எப்படி நாம ஆண்டவருக்கு பிரியமாக இருக்க முடியும்? இதை உணர்ந்துதான் யோனா அழகான நமக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார். பொய்யான மாயை பற்றி கொள்கிறவர்களா இருக்கிறோம், நமக்கு கிடைக்கிற கிருபையை போக்கடிக்கிறவர்களா இருக்கிறோமே. இன்று ஆண்டவர் உங்களை அழைக்கிறார்.
உங்களுக்கு கிருபை அளிக்கும்படி, கிருபையாய் உங்களுக்கு ரட்சிப்பையும் மீட்பையும் மனமகிழ்ச்சியும் விடுதலையும் வாழ்வளிக்கும்படி விரும்புகிற ஆண்டவர். என் அன்பு சகோதரனே சகோதரி, ஆண்டவருக்கு உன்னை ஒப்பு கொடுப்பாயா? கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். ஆண்டவர் உண்மை நேசிக்கிறார். ஸ்தோத்திரம். அவரிடத்துல ஒப்பு கொடுப்போமா? ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பொய்யான மாயை பற்றி கொள்கிறவர்கள் பெருகிட்டோயா. கிறிஸ்துவ மார்க்கத்துல மலிந்து போச்சு. உடையில, உணவுல, உறைவிடத்துல, என்னுடைய நடையில காட்டிட்டு வெளிவேஷமாய் இருக்கிறாய். தேவனோடு ஐக்கியமா இருக்க சொல்லியிருந்தார்கள். சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் மாறி இருக்கிறோம். மாயைக்கு அடிமைகளாயிட்டோம். உம்முடைய கிருபையை போக்கடித்துக் கொண்டிருக்கிறோம். உம்முடைய கிருபையை நிராகரித்துக் கொண்டிருக்கிறோம். உம்முடைய கிருபையை ஆண்டவரே உணராமலேயே எங்களுடைய படிப்பு, என்னுடைய வேலை, என்னுடைய திறமை, என்னுடைய பாட்டு, என் தாளந்து, என்னுடைய ஜெபம், என்னுடைய வேத வாசிப்பு, என்னுடைய உபவாசம், என்னுடைய விசுவாசம், என்னுடைய காணிக்கை, நான் பரிசுத்தவானாக இருக்கிறேன்னு சொல்லி என்னை நானே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறேன். உம்மை விட்டு தூரமாக விலகி இருக்கிறையா. பாடுகளும் வேதனைகளும் தான் மிச்சமா இருக்கிறது. வியாதிகள் என்னை தொடர்கிறது, சாபங்கள் என்னை தொடர்கிறது. இந்த தியான வேளையில என்னோடு இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டுதல் செய்கிற மனதிறங்க ஐயா, உணர்த்துங்க, மனம் திரும்பட்டும், உம்மை நம்புகிறவர்களாய் மாறட்டும். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்துல விசுவாசமா இருங்க, என்னிடத்துல விசுவாசமா இருங்கள் என்று அழைக்கின்ற ஆண்டவரே, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உம்மை நம்புகிற விசுவாசிக்கிறவர்களாய் மாறட்டும். மாயான இந்த உலகத்தை வெறுத்து ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள, உம்முடைய ராஜ்யத்துக்கு உரிமையுள்ளவர்களாய் மாறும்படியாய் இந்த நாளிலே உம்மை சார்ந்து கொள்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உங்களுடைய பிள்ளைகளோடு தொடர்ந்து பேசுங்க, உங்களுடைய பிள்ளைகளை உணர்த்துங்க சுவாமி. கிருபைகளை கிருபை போக்கடித்தது போதும். உங்களுடைய கிருபைக்காய் காத்திருக்கிறோம். உங்களுடைய பிள்ளைகள் மனதிறங்கும் சுவாமி. பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிங்க, அவருடைய தேவைகளை சந்திங்க. இந்த துவங்கி இருக்கிற இந்த ஆண்டுல அவருக்கு படிப்புல ஒரு ஆசீர்வாதத்தை தாங்க, நிலையான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. இந்த வருடத்தில் அவர்களுக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிற கடன் தொல்லையிலிருந்து விடுதலை தாங்க ஆண்டவரே. சாப கட்டுகளிலிருந்து விடுதலை தாங்க. பொல்லாத ஆவிகள், பிசாசின் அந்தகார சக்திகளினால பலவீனப்படுத்தப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விடுவிக்கிற உம்முடைய தழும்புமான கரங்களால் அவளை தொடுங்க. அவர் வியாதி சொஸ்தமாகட்டும், பலவீனங்கள் மாறட்டும், அவர் பலவீனத்தில் உம்முடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கட்டும். எழும்பி ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு அற்புதத்தை அவருடைய சரீரத்தில் வைப்பீராக. நன்றி இயேசு சுவாமி. இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி தாங்கப்பா. இந்த நாளின் தேவைகளை சந்திங்க. உம்மை அறிந்து கொள்ளவும் உம்முடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வழியை உம்முடைய வழியில நடக்க கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும்படியா செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். இன்று கேட்ட வசனமும் பாடின பாடலும் நம் வாழ்வில் என்றென்றைக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebookகில் நேரடியாக பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்கான டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.